பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு உங்கள் வாழ்க்கையை மாற்றும் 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 ரகசிய பதிவு. நான் நிறைய தியானத்தில் இருக்கிறேன், நிறைய யோகா பண்ணுறேன். நான் பிரபஞ்ச சக்தியே உள்வாங்கிறதுக்காக நான் என்னை பயிற்சி பண்ணியிருக்கிறேன். ஆனால் எனக்கு சரியான குரு கிடைக்கல. அந்த சரியான குரு கிடைச்சா நான் எப்பவுமே அமிர்த சுரபியை நான் அனுபவிச்சிருப்பேன். அதில் நிறைய குண்டல யோகி அது மாதிரி நிறைய விஷயத்தை சொல்லியிருப்பாங்க. ஆனால் நான் நிறைய பரிகாரம் பண்ணேன், கோயிலுக்கு போனேன், விரதம் இருந்தேன், தான தர்மம் பண்ணேன். என்னால் எதுவுமே செய்ய முடியல. அவர் போட்ட ஒரு பிச்சை தான் இன்னைக்கு பெரிய பெரிய மகானாகட்டும், ரிஷிகளாகட்டும், முனிவர்கள் தவஸ்தில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ இந்த மந்திரத்தை சொல்ல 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 அவங்க ஒரு பெரிய லெவலில் ப்ராசஸ் ஆகிட்டு அவர்கள் எந்த காரணத்திற்காக சொன்னார்களோ அந்த காரியம் 1000 மடங்கு சக்ஸஸ் ஆகும். அந்த வார்த்தை பலிப்பது, தேவைகளை அனுபவிப்பது. ஏன் இந்த மந்திரம் சொன்னால் என்ன நடக்கும் அப்படின்னா, அன்றைய காலகட்டத்தில் 18 சித்தர்களும் ஆண்டு அனுபவித்து 500 ஆண்டுகள் சுபிட்சமாக சூப்பராக கண்டுபிடிப்போடு வாழ்ந்திருக்கிறாங்க. அவரவர் அகத்தியர் முனிவராக ஒரு கண்டுபிடிப்பு, அதே மாதிரி கோரக்கராக ஒரு கண்டுபிடிப்பு, திருமூலராக ஒரு கண்டுபிடிப்பு. அவரவர் சித்தருக்கு அவரவருக்கு நாணம் என்ன எட்டியதோ அந்த நாணத்திற்கு தகுந்தாற் போல் நிறைய கண்டுபிடிச்சி மக்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்டு போனாங்க. இன்னைக்கு காசு காசு இல்லைன்னா கடவுள் இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு கணக்கு. ஆனால் கண்காணிக்கும் கேமராவை விட, ஏன்னா கரண்ட் இருந்தால் கேமரா கண்காணிக்கப்படும், யூபிஎஸ் இருந்தால் கண்காணிக்கப்படும். ஆனால் பிரபஞ்சத்தையே கண்காணிக்கும் வேற வச்சிங்கன்னா நம்ம ஏன் கஷ்டப்படணும், நம்ம ஏன் வேதனைப்படணும், நம்ம ஏன் துன்பப்படணும், நம்ம ஏன் துயரப்படணும்? இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அன்பே சிவம். நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். நீங்கள் உங்கள் மனைவி மேலே அன்பாக இருக்கிறீங்களா? உங்கள் கணவன் மேலே அன்பாக இருக்கிறீங்களா? குழந்தை மேலே அன்பாக இருக்கிறீங்களா? உற்றார் உறவினர் மேலே அன்பாக இருக்கிறீங்களா? உங்கள் நண்பர் மேலே அன்பாக இருக்கிறீங்களா? எதிரிகள் மேலே அன்பாக இருக்கிறீங்களா? அன்பை மட்டுமே ஃபாலோ பண்ணுங்க. இதை உடைய ஒரு ஆயுதம் எதுவுமே இல்லை. அவ்வளோதான். சூப்பராக சுபிட்சமாக வேலை செய்யும். நான் அன்பாக இருக்கிறேங்க, என்னை ஏமாற்றிட்டாங்க, விடுங்க, லிவிட். உங்களை ஏமாத்தலை, பிரபஞ்சத்தை ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. பிரபஞ்சம் ஒரு நாள் ஒரு பக்கா வேலை செய்யும். ஆனால் அந்த பிரபஞ்சத்தையே வேலை செய்யக்கூடிய ஒரு மந்திரத்தை தான் ஐயாவுடைய மந்திரம். இது நிறைய பேர் பிரணவ மந்திரம்னு சொல்கிறாங்க, பீஜாசரம்னு சொல்கிறாங்க, மந்திர சக்தின்னு சொல்கிறாங்க, மந்திர சாவின்னு சொல்கிறாங்க. நிறைய வந்து என்ன பண்ணுறாங்க, தவத்திலிருந்து இதை சொல்ல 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 அவங்களே வந்து ப்ராசஸ் அவ்வளோ வேலை நடக்குது. சொன்னாதானே நீங்கள் அனுபவிக்க முடியும். சொல்லாமல் கேட்காமல் பார்க்காமல் எதையுமே அனுபவிக்க முடியாது. டவுட் அப்படின்னா வாழ்க்கையே டவுட்டு தான். நீங்கள் நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த எபிசோடு லைஃப் சக்ஸஸ் தெரப்பியில் நீங்கள் போயிட்டு அழகாக யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு அடித்தாவே வரும். அதில் நிறைய விஷயம் சொல்லியிருக்கிறேன். பரிகார விஷயம், ஆன்மீக சம்பந்தமானது, அதே மாதிரி வந்து பரிகாரம் எப்படி ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு மாதிரி. ஆனால் அனைத்திற்கும் முதல் காரணம் இதுவே. இது வந்து நிறைய வந்து சொல்ல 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 வந்து நீங்கள் அனுபவித்து நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. இது பிரம்ம ரகசியம், இது பிரபஞ்ச ரகசியம், இது யூனிவர்சல் ரகசியம். இந்த ரகசியம் என்ன செய்யணும் அப்படின்னா, எதுவுமே பண்ணாதீங்க. காலையில் நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் உங்களை வந்து எழுப்போம், உங்களை வந்து அது டச் பண்ண ஆரம்பிக்குது. ஆனால் நம்ம தான் சோம்பேறித்தனமாக படுத்துட்டு இருக்கிறோம். அப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம் பொறுத்து எழுந்துக்கலாமேன்னு. ஆனால் அந்த டைமில் நீங்கள் எப்போ மூச்சிட்டு அழகாக வந்து மூஞ்செல்லாம் கழுவிட்டு வாயெல்லாம் கொப்பளிச்சுட்டு நல்லா சுடு தண்ணி குடிச்சிட்டு, ஏன் சுடு தண்ணி குடிக்க சொல்கிறேன்னா உடம்பு கொஞ்சம் ப்ராசஸ் ஆகட்டுமே. அழகாக நீங்கள் வடக்கு பக்கத்துனா உட்காந்துங்க, இல்லை தெற்கு பார்த்த இது தெற்கு சைடுனா உட்காருங்க, தெற்கு பார்த்த மாதிரி உட்காருங்க. உட்கார ஏன்னா தெற்குன்னு எல்லா சைடும் ஓகே தான். சாரி தெற்குன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். வடக்கு கிழக்கு, வடக்கு திசை பார்த்து உட்காந்தாலும் உட்காந்து, நீங்கள் வந்து தெற்கு திசை பார்த்து உட்காந்தாலும் உட்காரலாம். அவசியம் இந்த ஒரே ஒரு தான், ஓம்ன்ற வார்த்தை உலகத்தையே ஆளக்கூடிய வார்த்தை. நீங்கள் எந்த அளவுக்கு 3 நிமிடம் அந்த ஓம் சொல்லணும். ஓ சொல்லுகிற பயிற்சி இருக்கணும் இல்லையா? அதனால் வந்து அவசியம் இந்த ஓம்னு சொல்லிட்டு நம சிவய வா இல்லை வய நீங்கள் சொல்ல சொல்ல உங்கள் உடம்புல இருக்கும் ஆறாவை வேலை செய்ய வைக்கும். இந்த ஆறா கெட்டு போனால் தான் உடல் கெட்டு போகுது, மனம் கெட்டு போகுது, நோய் பிரச்சனையாகுது, தடை ஏற்படுது, என்னால் சிந்திக்க முடியலை, என்னால் செயல்படுத்த முடியல, தோல்வியில் இருக்கிறேன், துயரத்தில் இருக்கிறேன், வேதனையில் இருக்கிறேன், விளிம்பில் இருக்கிறேன், என்ன வாழ்க்கையே இப்படிடா அப்படின்னு மாதிரிலாம் இருக்கிறாங்க. ஏன்னா ஏதோ உங்கள் உடம்பில் இருக்கும் ஒரு ஆறா வேலை செய்யலைன்னு அர்த்தம். அனைத்து ஆறாவையும் வேலை செய்யக்கூடிய ஒரு ரகசியம்தான் இந்த ஓம் என மந்திரம். இது வந்து பிரணவ சக்தினா வச்சிங்க, பீஜாச்சரணா வச்சிங்க, என்னென்ன பண்ணுங்க. இதை தவிர எதுவுமே எல்லாருடைய வார்த்தையும் நீங்கள் சக்தி கும்பிட்டாலும் சரி, நீ சிவனை கும்பிட்டாலும் சரி, நீ யாரை கும்பிட்டாலும் ஓமுன்ற ஒரு வார்த்தை போட்டு தான் அடுத்த வார்த்தை யூஸ் ஆகும். ஆனால் இவருக்குரிய வார்த்தை நமக்கு கடுகளவு இவர் நமக்கு பிச்சை போட்டக்கூடிய வார்த்தை தான் இன்றைக்கி வந்து 18 சித்தர்களை ஆண்டு அனுபவிச்சுட்டு நம்மளை ஃபாலோ பண்ண வச்சாங்க.
இது மடத்துக்கும் அவங்களுக்கு சேவை செய்யும் போது தான் இந்த ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கு வந்து கற்றுத் தருவாங்க. நம்ம குருமார் தேடுறோம், பார்க்குறோம், கேட்குறோம், கிடைக்கல. அவர் நினச்சி வச்சாருன்னா, அவர் ஒரே ஒரு கடுகளவு உங்கள் மேலே கருணை வச்சாருன்னா நல்ல குரு உங்களுக்கு கிடைப்பார். குரு கிடைக்கலாம் விட்டுரு, குரு சரணம் இவரே தான் எல்லாத்துக்குமே அவசியம். நல்லா நிமிர்ந்து உட்காந்துங்க, சுகாசனத்திலேயே உட்காந்து, சுகமாக உட்கார்ந்தா சுகாசனம். உட்காந்துட்டு சின்முத்ராவில் இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு முத்திரையே நான் செய்யலைங்க, அப்படியே வந்து ஆண்டனா மாதிரி கையை வந்து தோள்பட்டையில் வச்சுன்னா வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சின்முத்ரானா இதுதான், இந்த முத்ராவில் வந்து ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னா ஓகே. நீங்கள் என்ன சொல்லணும்? ஓ நம சிவ ஏன்னா இது எல்லா சக்கரமும் டச் பண்ணுறது நீங்களே வந்து பார்ப்பீங்க. இது ரகசிய பதிவு தான் சொல்லுவேன் நான். இந்த ரகசியத்தை கற்றுக் கொடுக்கறது தான் நீங்கள் மடத்துக்கு வாங்க, நீங்கள் வந்து தவத்தில் இருங்க, யோகா கற்றுக்குங்க, நீங்கள் வந்து உங்களை நீங்கள் கவனிங்க. மூச்சு தான் எல்லாத்துக்கும் முக்கிய காரணமே. அவசியம் நீங்கள் எங்கன்னா போங்க, உங்கள் வீட்லேயே 3 நிமிடத்தை சொல்லணும். ஏன்னா பனி சீசனில் நான் கொஞ்சம் வெளியே அலைஞ்சதுனால என்னால் தம் பிடிச்சி சொல்ல முடியலை, இதுதான் காரணம். ஏன்னா அலைச்சலே ஒரு ப்ராசஸ் தான், அலையக்கூடாது. நான் வேற ஒரு காரணத்துக்காக அலைஞ்சிட்டு இருக்கிறேன், லிமிட் விடுங்க. நீங்கள் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூடியூப்பில் போயிட்டு Life Success Therapy அடித்தாவே நம்முடைய சேனலுடைய ப்ராசஸ் லிங்க் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பண்ணி வைங்க, பெல் ஐக்கானை ஃபாலோ பண்ணுங்கள், நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், நிறைய ரகசியத்தை இனிமேல் போக போக கற்றுக்கிங்க. வாஸ்து பற்றி உங்களுக்கு சொல்லலாம்னு இருக்கிற வாஸ்து பற்றி உங்களுக்கு என்ன டவுட்டும் கொஞ்சம் அப்படியே போடுங்க. அவர் இருக்கிறாரு சொல்கிறதுக்கு, நான் அவர் அருக்கமில் மாதிரி என்னை பயன்படுத்துகிறாரு சொல்கிறேன். இது 3 நிமிடம் சொல்லணும். ஓம் நம சிவாய. என்னால் நமசிவாய நான் சொல்லலை, நான் ஓம் மட்டுமே சொல்கிறேன் அப்படின்னா தாராளமாக சொல்லுங்கள். ஓமுடைய ப்ராசஸே யூனிவர்சலை வேலை செய்ய வைக்கும், பிரபஞ்சத்தை வேலை செய்ய வைக்கும். 7 சக்கராவையும் அப்படியே கண்ட்ரோல் ப்ராசஸ் ஆகும். நீங்கள் என்ன சக்கரான என்ன நினைக்கிறீங்க? நேயருடைய முதுகு தண்டில் அப்படியே ஓடும் அந்த ப்ராசஸ் வந்து நான் அதை சொல்கிறாங்களே, மூலாதாரம், சுவாசிஸ்தானம், மணிப்புரகம், இதான் நிறைய ஒரு ப்ராசஸ். மூலாதாரம், சுவாசிஸ்தானம், மணிப்புரகம், அநாதகம், விசுத்தி, ஆகினை, துரியம்.
எல்லாம் ஒரு ப்ராசஸ். ஏன்னா நான் இப்போ இங்கே கண்ணாடி மிரர் தெரப்பி வச்சுருக்கிறேன். இது வந்து ப்ராசஸே வேறு விதமாக இருக்குது. அவசியம் இந்த 7 சக்கராவையும் வேலை செய்ய வைக்கணும் அப்படின்னா 3 நிமிடம், 3 செகண்ட் சொன்னால் போதும். 3 செகண்ட் தான் நம்ம வந்து ப்ராசஸ்ஸு. என்னென்னா இதை வந்து நீங்கள் 3 நிமிடம்லாம் சொல்ல முடியுமா? அது வந்து சொல்ல முடியாது. செகண்ட் கணக்கில் தான் ப்ராசஸ்ஸு. எந்த அளவுக்கு லென்த்தாக வந்து ப்ராசஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து சூப்பராக சுபிட்சமாக சக்ஸஸ் ஆகிடுவீங்க. ஆறாவை வேலை செஞ்சாவே மனப்பிரச்சனையிலேருந்து விடுதலை, நோயிலிருந்து விடுதலை, உடல் பிரச்சனையிலேருந்து விடுதலை, எண்ண அலைகளை மாற்றக்கூடிய ஒரு சக்தி தான் அந்த மந்திரம். பாசிட்டிவ் எனர்ஜி தரக்கூடியது, நெகட்டிவ் எனர்ஜிலேருந்து பாசிட்டிவ் எனர்ஜி தரக்கூடியது. அவசியம் ஆணாக இருங்க, பெண்ணாக இருங்க, யாராக இருங்க, பிரம்ம முகூர்த்தம் அந்த டைமில் நீங்கள் ஏந்தாவே சுபிட்சமாகிடுங்க. அந்த டைமில் நீங்கள் சொன்னாவே சுபிட்சமோ சுபிட்சம் தான் சொல்லுவேன் நான். என்ன வார்த்தை சொல்லணும் அப்படின்னா, ஓம் நம நம சிவய சொல்லி தான் பாருங்களேன், உங்கள் வாழ்க்கை எந்த அளவுக்கு உயர்த்தப்படுகிறது என்று, உங்களுக்கு என்ன எவ்வளோ அளவுக்கு வந்து நாணத்தை கடவுள் தருகிறார் என்று. என்ன பிரச்சனைங்க உங்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனையா? சரியா ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் கேள்வி கேட்குறேன். அன்பே சிவம். கணவன் மனைவி மேலே அன்பாக இருக்கிறோமா? மனைவி கணவன் மேலே அன்பாக இருக்கிறாங்களா? இவங்க அப்பா அம்மா 2 பேரும் பிள்ளைங்கள் மேலே வந்து ரொம்ப பாசமாக இருக்கிறாங்களா? எல்லாமே உள் சமுதாயம் ஒன்று இருக்குது, வெளி சமுதாயம் இருக்குது. வீட்டில் எப்படி இருக்கிறோம், வெளியில் எப்படி இருக்கிறோம், மற்றவர்கள் எப்படி இருக்கிறோம். அன்பால் சாதிக்காதது எதுவுமே இல்லை. இந்த அன்பை வச்சு தான் நிறைய பேர் ஏமாற்றிருக்கிறாங்க, ஏமாற்றப்படுகிறார்கள். இது எல்லாத்துக்கும் ஒரு பேஸ் தான். அதுதான் சொல்கிறாங்களே, அன்பே சிவம். சிவ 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 சிவன் இருந்தாவே நான் அடுத்த வார்த்தை சொல்கிறேன், நீங்கள் கம்முன்னு இருந்தீங்கன்னா ஜம்முன்னு இருப்பீங்க அப்படின்னு மாதிரி. அவசியம் ஒவ்வொருத்தரும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள், இந்த ரகசியமான வார்த்தையை சொல்லுங்கள். யூனிவர்சல் வேலை செய்வதை நீங்கள் பார்ப்பீங்க. அதே போல் வந்து ஆறா எந்த அளவுக்கு ஆறா வேலை செய்கிறோ அந்த அளவுக்கு நீங்கள் சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க, நினைத்ததை அடைந்தே தீர்வீர்கள். இது வந்து அவர் சொன்ன உடைய ப்ராசஸ். அவரை வந்து யாரெல்லாம் பின்பற்றுகிறார்களோ, நான் வந்து இல்லற துறவியாக இருக்கிறேன், நான் வந்து அகோரியாக இருக்கிறேன், நான் வந்து வேத பாடகராக இருக்கிறேன், நான் வந்து ஜோசியம் சொல்லும் நபராக இருக்கிறேன், வாக்கு சொல்லும் நபராக இருக்கிறேன், யாராக இருங்க, எல்லாத்துக்கும் ஒரே ஒரு பேஸ் தான் இந்த ஓம் நம சிவய. சொல்லி பாருங்கள், எப்படி இருப்பீங்கன்னு கமெண்ட்ஸில் போடுங்க. எதற்காக நீங்கள் சொல்கிறீர்களோ எல்லாத்தையும் மறந்துடுங்க. சொல்லும்போது மூச்சை கவனிங்க. ஆக்னேய சக்கரத்தை மேலே ஞாபகம் வைங்க. எங்கேதாவது நெற்றி போட்டு தான் இல்லை கண்ணை மூடுங்க, அதை பார்த்துக்கு போகுது. நீங்கள் பயிற்சி பண்ண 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 எல்லா சக்தியும் உங்களை தேடி ஓடி வரும். எல்லா சக்தியும் உங்களை தேடி ஓடி வரும்போது நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அது சக்ஸஸ் ஆகிடுவீங்க. இந்த எபிசோடை முடிக்கிறேன். நிறைய பேர் இதை ஷேர் பண்ணுங்கள், நீங்களும் நல்லா இருப்பீங்க. இந்த பயிற்சி பண்ண பண்ண உங்கள் வாழ்க்கை மாறுவதை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் போடுங்க. நீங்கள் யாராக இருங்க, சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க. எல்லாம் வல்ல இறைவன் இந்த எபிசோடை பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாமே நல்லா இருக்கணும். அவர் தேவைகளை பூர்த்தி செய்து இந்த பிரபஞ்சத்தில் வந்து ஆண்டு அனுபவிக்கணும்னு வந்து எம்பெருமானை வேண்டி இந்த எபிசோட முடிக்கிறேன். ஹரி ஓம் தத்தன். நமச்சிவாயம், நமச்சிவாயம், நமச்சிவாயம்.